Hello everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம அரிசி உப்புமா எப்படி பண்ணலாங்கிற வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 டம்ளர் பச்சரிசி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு. இதை வந்து நல்லா அலம்பிட்டு ஒரு டவலில் உலர்த்தி அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ரவை பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே அரிசியை வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி அலம்பிட்டு உலர்த்தி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஹெவி பாட்டம் ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நார்மல் எண்ணெயும் விடலாம், இல்லை தேங்காய் எண்ணெயும் விடலாம். நான் தேங்காய் சேர்க்க போகிறேன், அதனால நார்மல் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு 4-5 காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். இது ரா சில்லியாக இருந்ததுன்னா நீங்கள் 2-3 ரா சில்லி போட்டால் போதும். நான் வந்து காஷ்மீரி சில்லி காரம் இருக்காதுங்கிறதுனால ஒரு 4-5 போட்டிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு 6 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா இந்த தேங்காவை நான் அதில் போடுறேன். இந்த தேங்காவை அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை, உடச்ச அரிசியை அதில் போடலாம். பாருங்கள், கொதி வந்திருக்கு. இப்போ தான் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போது நான் தேங்காவை அதில் போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு நான் பெருங்காயம் இதில் போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் உப்புமா. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசியை போடலாம். அதில் நான் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன்னா அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். நான் இப்போ வீடியோ எடுக்கலைன்னா ஒரு கையில் அரிசியை கொட்டிகிட்டே இன்னொரு கையில் கிளறி விட்டுருவேன். ஸோ வீடியோ எடுக்கிறதுனால நான் மொத்தமாக கொட்டிட்டு கிளறேன். கட்டி தட்டாமல் இருந்தால் இன்னும் சுவையாக இருக்கும். நான் ஏன் வந்து 6 டம்ளர் தண்ணி விட்ருக்கேன் 2 டம்ளர் ரைஸுக்குன்னா, இது வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெற வெறையாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வேகணுங்கிறதுக்காக நான் 6 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதில் சாப்பிடணும் உப்புமா அப்படின்னு நினைக்கிறவங்க ரவா உப்புமா, சேமியா உப்புமா தவிர இந்த அரிசி உப்புமா பண்ணி சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசி உப்புமாக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். கொட்ஸு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுமே பாருங்கள், நல்லா உப்புமா பதத்துக்கு வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you all.